அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, துளாராசின்றது இந்த காலபுருஷ தத்துவத்துல 7வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. பொதுவா இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனாலேயே இந்த ராசிக்கு சிம்பிள் பார்த்தீங்கன்னா தராசு. அதனால எதையும் எடை போடக்கூடியவங்க, எதையுமே எடை போட்டு அதை சிறப்பாக செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு உள்ள பலம் அப்படின்னாலே அந்த எடை போடுறது அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட இவங்களை டக்குன்னு வந்து திடீர்னு பேச்சு இருக்கு இல்லையா, டக்குன்னு அவங்க விடக்கூடிய வார்த்தைகளே, அவசரப்பட்டு விடக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எகெயின்ஸ்டா இருக்கிறதுக்கான சான்சஸ் மிக அதிகமாக இருக்கு. இப்போ துளாராசி அன்பர்களுக்கு வந்து இந்த கடந்த காலங்களில் ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் கூட சந்திச்சிருப்பாங்க. இதுக்கெல்லாம் குரு பகவான்.